ஏன் இந்து, என்ன மழையை வேடிக்கை பார்த்த மாதிரி இருக்கு?
ஆமா, வருஷம் வருஷம் நம்ம கல்யாண நாளுக்கு கரெக்டா தவறாம மழை வந்துருது பாருங்களா.
இதுக்கெல்லாம் காரணம் நீ தான்.
நானா?
ஆமாம், கல்யாணத்துக்கு முன்னாடி அரிசி திங்காதானே கேட்குறியா? தின்னு தின்னுதான் அப்படி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு.
ஆ, மழை காலத்துல நீங்க கல்யாணம் வச்சீங்கன்னா அப்புறம் மழை வரதான் செய்யும்.
ஆகா, அதெல்லாம் நான் ஒத்துக்கிடவே மாட்டேன்.
நானும் ஒத்துக்கிடவே மாட்டேன். மழை காலத்துல கல்யாணம் வச்சா அப்புறம் மழை வரதான் செய்யும், சரியா? ஐயோ, அடுத்த டேக்.
அப்படியா? ஆகா, நான் ஒத்துக்கிடவே மாட்டேன். நீ அரிசி தின்னு தான் வருஷம் வருஷம் இதேமாதிரி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு.
ஆஹா, நான் நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிடவே மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இவி என்ன சொல்றாவன்னா, நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அரிசி சாப்பிட்டதுனால தான் இப்போ தொடர்ந்து வருஷம் வருஷம் மழை பெய்யுதுன்னு இவிய சொல்றாவ. நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து கார்த்திகை ஐப்பசி மாதம் கல்யாண சீசன். இந்த மழை காலத்தில் கல்யாணம் வச்சதுனால தான் மழை வந்துகிட்டு இருக்குன்னு நான் சொல்கிறேன். இது உங்களோட கருத்து என்ன அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
பாய்.
பாய்.